So hi hello friends, welcome to all. So இன்றைக்கி அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சிலபஸ் வைஸில், அதாவது குரூப் 4 சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. அதில் தமிழ் சிலபஸ் வைஸில் வந்து நோட்ஸ் வந்து இனிமேல் ரெகுலராக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pirithu eluthuka serthu eluthuka, 6th standard new book and old book, இதில் உள்ள pirithu eluthuka serthu eluthuka இதுக்கான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது Pdf பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு செப்ரேட்டாக நோட் போட்டுக்கோங்க. தமிழுக்குன்னு நோட் போட்டு அதை வந்து நீங்கள் இந்த பார்த்து அப்படியே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவுமே நான் விடலை, எல்லாமே வந்து நான் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி எல்லாமே வந்து எழுதியிருக்கேன் இந்த நோட்ஸில். இதை பார்த்தாலே தெரியும், நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுக்குமே வந்து நான் இதில் வந்து எழுதியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து அப்படியே வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா 6th standard வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இதில் வந்து அவ்வளோவா எதுவும் கஷ்டமானதாக இருக்காது. பட் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இப்படி சேர்த்து எழுதுகன்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த சேர்த்து எழுதுகளில் உங்களுக்கு வந்து என்ன கொடுப்பாங்க, நிலவு ப்ளஸ் என்று அப்படின்னு கூட கொடுத்து என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா நிலவென்றுன்னு கொடுத்தா அதை pirithu eluthuka அப்படின்னு கூட கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த சைடு உள்ளதும் நல்லா படிக்கணும், அதே மாதிரி இந்த சைடு உள்ளதும் நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு லெட்ரு கூட நீங்கள் இடையில விடக்கூடாது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, ஸோ இந்த பாகற்காய் இருக்கு இல்லையா? ஸோ இந்த பாகற்காயை பிரித்தோம்னா பாகக்கூட்டல் அல் கூட்டல் காயின்னு வரும். இதை கொடுத்து இதை சேர்த்து எழுத சொன்னாங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாகற்காய் இந்த இடத்துல வந்து இக்கு போட்டுருவாங்க. ஓகேங்களா? பாகற்காய் இந்த இடத்துல இக்கு போட்டு எழுதுவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு லெட்டரையும் என்ன பண்ணணும்னா நல்லா என்ன பண்ணணும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பிரித்து சேர்த்து எழுதுங்கன்னா நீங்கள் லெஃப்ட் சைடு உள்ளதும் நல்லா பார்த்துக்கணும், ரைட் சைடு உள்ள லெட்டர்ஸையும் ஒன்றா நல்லா பார்த்துக்கணும். பிரித்து எழுதவும் அதே மாதிரி தான், ரெண்டு சைடுமே உள்ள ஒவ்வொரு லெட்டரையும் நல்லா உன்னிப்பாக பார்த்து என்ன பண்ணுங்கள், எழுது படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடிக்கடி வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்க, மறக்காது, எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண மாட்டீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், நீங்கள் ஈஸியாக வந்து படிச்சிடலாம். பட் எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு லெட்டரையும் நல்லா பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த நோட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் முதல்ல நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ புக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓல்டு புக். ஓகேங்களா? ஸோ அடுத்து கீழே உள்ளது பார்த்திங்கன்னா 6th old book. இதில் ஒரு சில இயல்லாம் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இயல் 2, இயல் 3, இயல் 4 இருக்குல்ல, இடையில இயல் 5 இருக்காது. ஓகேங்களா? இயல் 8 இருக்காது. ஏன்னா அதில் எல்லாம் பிரித்துறதுக்கு சேர்த்துறதுக்கு இல்லை. ஓகேங்களா? நீங்கள் வேணால் புக் இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க, நான் அதில் வந்து அப்டேட் பண்ணிடலாம். ஸோ நான் செக் பண்ணிட்டேன். அப்படி நீங்கள் செக் பண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.